தேனி மாவட்டத்தில் வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்டதை கண்டித்தும், வழக்கறிஞர்கள் மீது பொய் வழக்கு போட்டதை கண்டித்தும், வழக்கறிஞர்களை தாக்கியவர்களை கைது செய்ய கோரியும் வழக்கறிஞர் நீதிமன்றம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கெங்குவார்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் வழக்கறிஞர் ஸ்டீபன். தேனி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் கெங்குவார்பட்டி பகுதியில் உள்ள பட்டிமந்தை பகுதியில் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அப்போது பேரூராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி மற்றும் பதிமூன்றாவது வார்டு கவுன்சிலர் ராஜவேல் மற்றும் ஆதரவாளர்களுடன் சென்று சாலை பணியை தடுத்து நிறுத்தி உள்ளனர். அப்போது அங்கு சென்ற வழக்கறிஞர் ஸ்டீபன் அதை தட்டி கேட்டு உள்ளார். இதனால் அங்கிருந்த பேரூராட்சி தலைவர் ஆதரவாளர்களுடன் ஸ்டீபனை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இது குறித்து தேவதானப்பட்டி காவல்துறையிடம் ஸ்டீபன் கொடுத்த புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் காவல்துறை எடுக்காமல் உள்ளனர். இதற்கிடையே பேரூராட்சி தலைவர் தரப்பில் வழக்கறிஞர் ஸ்டீபன் மற்றும் அவரது தந்தை தமிழன் மீதும் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தேவதானப்பட்டி காவல்துறையினர் எஸ்சி எஸ்டி சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனால் அதை கண்டித்து தேனி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் வழக்கறிஞரை தாக்கிய நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என அவர் மீது பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேவதானப்பட்டி காவல் நிலையத்தில் ஸ்டீபன் மீது உள்ள வழக்கை திரும்ப பெற கோரியும் தேனி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வழக்கறிஞர் சங்க ஆர்ப்பாட்டத்தின் போது எஸ்சி எஸ்டி சட்டத்தின் வழக்குகளை தவறாக பயன்படுத்தி ஸ்டீபன் மற்றும் அவரது தந்தை தமிழன் மீது பொய் புகாராக எஸ்சி எஸ்டி வழக்கு பதிவு செய்யப்பட்டது. எந்த அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தார்கள் என வழக்கறிஞர்கள் கேள்வி எழுப்பி உள்ளனர். ஆர்ப்பாட்டத்தின் போது வழக்கறிஞர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவதை தடுக்க மத்திய மாநில அரசுகள் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும், வழக்கறிஞர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோஷமிட்டனர்.
தேனி மாவட்டத்தில் வழக்கறிஞர் தொழில் செய்து வந்து கொண்டிருக்கிறார் வழக்கறிஞர் ஸ்டீவன் என்பவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அவருடைய பஞ்சாயத்தில் சில பிரச்சனைகளுக்காக தன்னுடைய தாயாரை பாதுகாக்க சென்றபோது சில குண்டர்கள் திட்டமிட்டு பயங்கரமான ஆயுதங்களால் தாக்கி அவரை கொலை மிரட்டல் செய்து கொலை செய்ய முயற்சித்திருக்கிறார்கள். அவர் இன்று வரை காணாவிளக்கு அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகிறார். எதிரிகளை அவர் கொடுத்த எதிரிகள் சவுந்தரபாண்டியன் போன்ற தனிநபர்களை குற்ற வழக்கிலிருந்து காவல்துறை திட்டமிட்டு விலக்கியிருக்கிறார்கள். வழக்கறிஞர்களை உரிமைக்காக தொழிலுக்காக சென்ற வழக்கறிஞர்களை தாக்கிய நபர்கள் மீது உடனடியாக கைது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர் மீது ஒரு வழக்கறிஞர் சட்டத்தை பாதுகாக்க செல்லும் பொழுது அவர் மீது சாதிய வன்கொடுமை சட்டத்தை பிசிஆர் சட்டத்தை போட்டிருப்பது அந்த சட்டத்தையே கேள்விக்குறிக்காக வேண்டிய இழிநிலைக்கு உள்ளாகிறார்கள். இந்திய அரசியல் சட்டம் இது போன்ற தவறான வழக்கு பதிவுகளால் தனிநபர் சண்டைகளை பிசிஆர் சட்டத்தின் மூலமாகவே இணைக்கும் பொழுது சட்டத்தை ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே வழக்கறிஞர் ஸ்டீபன் கொடுத்த புகார் மீது எதிரிகளை கைது செய்ய வேண்டும், அவர் மீது போட்ட பொய் வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி இன்றைக்கு வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்திலே ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த நடவடிக்கை காவல்துறை எடுக்க வேண்டும் என்றால் தமிழகம் முழுவதும் மக்களை திரட்டி வழக்கறிஞர் போராட்டம் வெடிக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.